ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 192வது தலைப்பு, உடன் உண்பவர்கள். இதை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்ல மறந்துவிட்டேன் என்று ஞாபகம் வருகிறது. ஆகாரத்தோடு சம்பந்தப்பட்டவர்களை பற்றி சொல்லும்போது அதை சமைத்தவர்கள், பரிமாறுகிறவர்கள் ஆகிய இரண்டு பேரோடு கூட கூட சாப்பிடுகிறவர்களையும் சொல்லியிருக்க வேண்டும். போஜனம் பண்ணும்போது நம்மோடு சாப்பிடுகிறவர்களுடைய குணதோஷங்களின் பரமாணுக்களும் நாம் சாப்பிடும் அன்னத்தில் ஓரளவுக்கு சேர்கிறது. பரமசுத்தமாக இருக்கப்பட்டவர்களை பங்கி பாவனர்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது அவர்கள் உட்கார்ந்திருப்பதாலேயே அந்த பந்தி, அதாவது பங்கியை சுத்தப்படுத்தி விடுகிறார்களாம். அவர்களோடு நாம் போஜனம் பண்ணினால் அந்த ஆகாரம் உள்ளே போய் நம் மனசை தூயதாக்கும். இதே மாதிரி பங்கி தூஷகர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறது. ரொம்பவும் தோஷமுள்ள இவர்கள் உட்கார்ந்திருப்பதாலேயே பந்தி முழுதும் அசுத்தியாகி விடுகிறதாம். இது மட்டுமில்லை, சைவ போஜனமே பண்ண வேண்டிய ஜாதிக்காரன் அசைவ போஜனம் அனுமதிக்கப்பட்ட ஜாதியாருடன் சேர்ந்து சாப்பிட்டால் என்ன ஆகும்? அந்நிய பதார்த்தத்தில் இவனுக்கு ஒரு ஆசை உண்டானாலும் உண்டாகக்கூடுமல்லவா? நியமம் தப்ப இடமுண்டாகிவிடுமல்லவா? சமபங்கியினால் சமத்துவம் கொண்டு வருவதாகச் சொல்லிக்கொண்டு கிழங்கையும் பழத்தையும் தின்று கொண்டு கிடக்க வேண்டிய ஒரு சந்நியாசியை முள்ளங்கி வெங்காய வாசனை சபலப்படுத்துகிற பொது பங்கியில் கொண்டு உட்கார்த்தி வைத்தால் அவனுடைய பெரிய லட்சியத்துக்கே அல்லவா ஹானி வந்துவிடும். இம்மாதிரி ஒரு ஜாதிக்காரன் அல்லது ஆசிரமக்காரனின் தர்மம் கெட்டுப்போவதால் பாதிக்கப்படுவது அவன் மட்டுமில்லை, இதனால் அவன் செய்கிற காரியம் கெட்டு அவனால் சமூகத்துக்கு கிடைக்கிற நன்மையே போய்விடுகிறது என்பதை சீர்திருத்தக்காரர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். சமபங்கி, ஹாஸ்டல்களின் காமன் மெஸ், கேன்டீனில் ஒரே சமையற்கட்டிலேயே சைவ பதார்த்தம் அசைவ பதார்த்தம் இரண்டையும் சமைத்து அந்த பரமாணுக்கள் கலப்பது என்றெல்லாம் பண்ணியிருப்பது எல்லாரையும் பக்குவஸ்திதியில் ஒரே போல் இறக்குகிற சமத்துவத்தை சாதித்திருக்கிற அநேக சீர்திருத்தங்களில் ஒன்றாகத்தான் ஆகும். கேட்டால் இப்படியெல்லாம் சீர்திருத்தம் பண்ணினால்தான் ஒற்றுமை உண்டாகும் என்கிறார்கள். எனக்கு சிரிப்புதான் வருகிறது.
எல்லாரையும் சேர உட்கார வைத்து நியமமில்லாத ஆகாராதிகளை போட்டுவிட்டால் ஒற்றுமை உண்டாகிவிடும் என்பதை கேட்க, உலகத்தின் எல்லா தேசங்களையும் யுத்தத்தில் இழுத்துவிட்டு ஜன சமுதாயத்துக்கே பெரிய சேதம் விளைவித்த வேர்ல்டு வாருக்கு காரணமாயிருந்த ராஜாங்கங்களெல்லாம் யுத்த பிரகடனம் செய்ததற்கு முதல் நாள் வரையில் பரஸ்பரம் விருந்து கொடுத்து கொண்டு இவருக்கு அவர் டோஸ்ட், அவருக்கு இவர் டோஸ்ட் என்று சேர்ந்து சாப்பிட்டு விட்டுத்தான் மறுநாளே ஒருத்தர் தேசத்தை இன்னொருத்தர் நாசம் பண்ண ஆரம்பித்தார்கள். இராணுவம், சிவிலியன் பாப்புலேஷன் என்ற வியவஸ்தை இல்லாமலே அப்படியும் ஒற்றுமை சகபோஜனத்தால் வந்துவிடும் என்று உபதேசம் செய்கிறார்கள். ஏதோ தற்காலிகமாக ஏற்படக்கூடிய அல்ப திருப்திக்காகவே இப்போது நடக்கும் இந்த தேக்கச்சேரிகளும் சிற்றுண்டி விருந்துகளும் கலப்பு போஜனங்களும் பிரயோஜனப்படுகின்றனவே தவிர இதனால் ஒற்றுமையோ சௌஜன்யமோ உண்டாகிவிடவில்லை என்பது இந்த புது பழக்கங்கள் நம் தேசத்தில் ஏற்பட்டு பல வருஷங்களாகி இன்னமும் தினந்தினம் சமூகச் சண்டைகள் ஜாஸ்தியாகிக் கொண்டுதான் இருக்கின்றன என்பதிலிருந்தே தெரிகிறது. பட்டம் பெறுவது மாதிரி ஸ்வயலாபத்தை உத்தேசித்து ஒரு ஏமாற்று வித்தையாகத்தான் இந்த விருந்து உபசாரங்கள் நடக்கின்றன. இதோடு போனால் கூட பரவாயில்லை. இந்த நவநாகரிக விருந்துகள் தர்ம நூல்களிலிருந்தும் வெகு தூரம் எட்டிப்போய்க் கொண்டிருப்பதால் ஆத்மார்த்தமாகவும் பெரிய நஷ்டத்தை உண்டாக்குகின்றன. சாஸ்வத ஒற்றுமைக்கு வழி சேர்ந்து உண்டு காட்டுவதல்ல, சேர்ந்து தொண்டு காட்டுவதே ஆகும். நான் பல சமயங்களில் சொன்னது போல ஜாதி என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் சகல ஜனங்களும் சேர்ந்து சகல ஜனங்களுக்குமான தொண்டுகளை செய்வதால் தான் ஒற்றுமை வளரும். இந்த பொது சேவை பரிசுத்தமாக நடக்க முடியாதபடி அதிலும் அரசியலை கொண்டு வந்து விட்டுவிட்டு ஆச்சார சாஸ்திரத்தைச் சேர்ந்த ஆகாராதி விஷயங்களில் அரசியல் அபேதவாதங்களை கலந்து தர்மங்கள் கெடும்படி செய்து வருகிறார்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.